என் மகனே, என் மகளே, நான் உன்னோட கூட இருக்கிறேன். எதுக்காக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, நம்முடைய தோள்ல கை போட்டு நான் உனக்கு தாயா இருப்பேன், உனக்கு தகப்பனா இருப்பேன், உனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன், உனக்கு ஆதரவா இருப்பேன் என்று ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுவதற்கு. இந்த உலகத்தில் மனிதர்கள் பாவத்தின் நிமித்தம் தேவனை விட்டு பிரிந்து தனிமையில் தவித்து கொண்டிருந்தாங்க. இயேசு ஜனங்களை பார்க்கும்போது என்ன நினைத்தார்? மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல இந்த மக்கள் இருக்கிறாங்களே, அவருடைய உள்ளத்துல இந்த பாரம் தொய்ந்து போனவர்களும் சிறைப்பட்டவர்களுமா இருக்கிறாங்களே. இயேசு அதை பார்த்தார். மனிதர்களோடு கூட நான் வாசம் பண்ணினாதான் அவருடைய துக்கம் நீங்க முடியும். கடவுள் மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்து, நான் இம்மானுவேலாக வந்தேன், உங்களோட வாசம் பண்ண வந்தேன், வந்துட்டு உங்களுக்கு ஏதோ சில காரியம் செய்து போவதற்கு அல்ல, உனக்குள் நான் வாசம் பண்ணுவேன், உன்னோடு இருப்பேன் என்பதாக.